வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் வாழைப்பழம் பிடிக்கும்? இந்த ஒரு வாழைப்பழம் தினமும் நம்ம ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டாலே போதும், நம்மளுடைய உடல் ரொம்ப ஆரோக்கியமாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழங்களில் நிறையவே வந்து ரகங்கள் இருக்குது. ஆனால் வந்து ஏதோ ஒரு வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டா நம்மளுடைய உடலுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ வாழைப்பழம் எவ்வளோ நல்லது தெரியுமா? தினமும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம கேட்டிருப்போம். ஸோ வாழைப்பழம் சாப்பிட்லாமா, தினமும் எத்தனை சாப்பிட்லாம், அது மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம விடை தெரியணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிடுங்க. ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய ஒரு விலை மலிந்த ஒரு பழம் அப்படின்னாவே இந்த ஒரு வாழைப்பழம் தான். ஸோ வாழைப்பழம் வந்து நிறைய நன்மைகளை வந்து தருதாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாமா? இதில் வந்து மேங்கனீஸு, பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் சி, வைட்டமின் B6 போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டுள்ளன. நடுத்தர அளவிலான ஒரு 118 கிராம் கொண்ட வாழைப்பழங்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வாழைப்பழம் பெரும்பாலும் வந்து கலோரிகள், கார்போஹைட்ரேட்டுகள்லேருந்து வருது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டுமே வந்து கொண்டிருக்கு. புரதம் மற்றும் கொழுப்பு இணைந்து வாழைப்பழத்தில் மொத்த கலோரி உள்ளடக்கம் 8% வந்து மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புரதம் உடலில் முக்கிய கூறு. இது வந்து சரியான நோய் எதிர்ப்பு செயல்பாடு, திசு சரி செய்தல், தசைகளை உருவாக்குதல் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு தேவை. மேலும் கொழுப்பு வந்து ஆற்றலை வந்து அளிக்குது. கொழுப்பின் கரையக்கூடிய அந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கு வந்து இவை உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்மோன் உற்பத்தி மற்றும் மூளை ஆரோக்கியத்தில் வந்து பங்கு வகிக்கின்றன. ஸோ வாழைப்பழங்களில் புரதமும் கொழுப்பும் குறைவு என்பதனால இதை சிற்றுண்டியாக சேர்த்தாலும் ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் புரதம் கொண்ட உணவை வந்து சேர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழங்கள் நன்மை செய்யக்கூடியவை. ஆனால் நன்மை அப்படின்றதுக்காக முழுமையாக நம்ம அதே மட்டும் வந்து எடுத்துக்கொள்ள முடியாதுல்ல. ஸோ இது வந்து அதிக கலோரி உணவு இல்லை. வாழைப்பழம் உடலுக்கு தேவையானவற்றை வந்து விட அதிக கலோரிகள் வந்து சாப்பிட காரணமாக இருப்பதனால இது வந்து உடல் எடையை அதிகரிக்கலாம். ஸோ ரொம்ப லீனாக இருக்கேன், சத்து வேணும், உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வாழைப்பழங்களை தினமும் சாப்பிட்லாம். இதில் இருக்கக்கூடிய அந்த கலோரிகளில் 90% கார்போஹைட்ரேட்டுகள்லேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழுக்காத அல்லது பச்சை வாழைப்பழங்களில் கார்போஹைட்ரேட்டுகள் முக்கிய ஆதாரம் ஸ்டார்ச். ஸோ பழம் பழுக்கும் போது இது சர்க்கரையாக மாறுது. இதனால் சாப்பிடும்போது கலோரிகளுடைய பெரும்பகுதி சர்க்கரைகள்லேருந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிக அளவு எடுப்பது வந்து பார்த்திங்கன்னா புரதம் மற்றும் கொழுப்பு சமநிலைப்படுத்தாமல் இருப்பதனால இது வந்து நீரிழிவு அல்லது ஃப்ரீ ரேடியேட்டர் போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமான வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ஊட்டச்சத்து குறைபாட்டு உண்டு செய்யலாம். புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறையலாம். குறிப்பாக இத்தகைய ஊட்டச்சத்துக்கள் நீங்கள் எடுக்காத போது சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் பொட்டாசியம் அளவை கண்காணிக்க வேண்டும். இது வந்து மருந்துகளை தலையிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் சரியாக செயல்பட பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அனைத்தையும் சீராக பெறுவதற்கு சிறந்த வழி ஒவ்வொரு ஊட்டச்சத்தும் அடங்கிய உணவு குழுவிலிருந்தும் பல்வேறு உணவுகளை சீராக எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். ஸோ தினசரி 1 அல்லது 2 என்று வந்து நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு மிச்சம் சாப்பிடாதீங்க. 1 இல்லைன்னா 2 வாழைப்பழங்களை சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற அற்புதமான தகவல்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.